இன்று ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பின் பெருவிழாவை திரு அவை கொண்டாடுகிறது. நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கத்தோலிக்க திரு அவையில் மற்ற எல்லா விழாக்களையும் விட ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பின் பெருவிழா மிக முக்கியமானது. ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழா இல்லை என்றால் மற்ற விழாக்களுக்கு அர்த்தம் இல்லை. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே உங்களை போல நம்மை போல பிறந்தார். ஆனால் அவருடைய பிறப்புக்கு எப்போது அர்த்தம் இருக்கிறது என்றால் அவர் மரித்து உயிர்த்த பின்புதான் அவருடைய பிறப்புக்கும் வாழ்வுக்கும் அர்த்தம் இருக்கிறது. எனவே கத்தோலிக்க திரு அவையிலே ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவை எல்லா விழாக்களுக்கும் தலைமையான விழா என்று சொல்லப்படுகிறது. எல்லா விழாக்களையும் விட முதன்மையான விழா என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த விழாவை கொண்டாடுவதற்கு திரு அவை நமக்கு 40 நாட்கள் தயாரிப்பு நாட்களாக கொடுத்தது. 40 நாட்கள் கடந்து புனித வாரத்தில் 3 நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக கொண்டாடினோம். அவை அனைத்தையும் கடந்து இந்த நாளில் ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இதெல்லாம் எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது? இது மகிழ்ச்சியின் பெருவிழா, இது ஆரவாரத்தின் பெருவிழா. ஆண்டவர் இயேசு சாவை வென்று மகிமையோடு உயிர்த்தெழுந்தார். இது வெற்றியின் விழா. எனவே ஆண்டவர் இயேசுனுடைய வெற்றியின் விழாவிலே நாம் பங்கெடுக்கிறோம். ஆண்டவர் இயேசுனுடைய மகிழ்ச்சியில் நாம் பங்கெடுக்கிறோம். இது மகிழ்ச்சியின் நாள், இது வெற்றியின் நாள். அதனால் தான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்கிறார், இது வெற்றியின் நாள், எனவே அகமகிழ்வோம் அக்களிப்போம் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பின் பெருவிழாவை, வெற்றியின் விழாவை, மகிழ்ச்சியின் விழாவை, முதன்மையான விழாவை கொண்டாடுகிற இந்த நாளில் உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பின் பெருவிழாவின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy Easter.
Happy Easter, Father.
எவ்வளோ கத்தி இருக்குது, அப்போ கூட சவுண்ட் வரல. Happy Easter. Okay, thank you.
பிரியமானவர்களே, இன்றைய மாலை வழிபாட்டுக்கு என்ன சிந்தனை கொடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது, ஏன்னா நேற்று நைட்டு, அதாவது திருவிழிப்பு திருப்பலியில ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பை விவிலிய பின்னணியிலே எடுத்து சொன்னேன், மறையுரை தந்தேன். அது இப்போ அது செட் ஆகாது. காலையில் 7:15 மணி திருப்பலியில உயிர்ப்பின் விழாவின் வழியாக, இயேசுனுடைய உயிர்ப்பின் பெருவிழாவின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடிய 3 ஆசீர்வாதங்கள் அதை சொன்னேன். இன்றைக்கு மாலையில இன்னும் கொஞ்சம் வேறு சிந்தனையிலே தரலாம் என்று யோசித்து தயாரிப்பதற்காக பார்க்கிற போது ஒரு the great Easter message என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டுரையை அல்லது ஒரு நிகழ்வை நான் படித்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். The greater Easter message அதனுடைய தலைப்பாக போடப்பட்டு ஒரு நிகழ்வை அங்கே சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு சிறிய கிராமம். அதிலே ஒரு 50 குடும்பங்கள், கத்தோலிக்க குடும்பங்கள் அல்ல, கிறிஸ்தவ குடும்பங்கள், அதாவது வேறு சபையை சார்ந்த குடும்பங்கள். அங்கே ஒரு சின்ன ஆலயம். அந்த ஆலயத்திலே ஒரு பாஸ்டர், ஒரு போதகர் இருக்கிறார். அந்த 50 குடும்பங்களில் ஒரு குடும்பம் கைம்பெண், கணவன் இழந்த ஒரு கைம்பெண், 3 பிள்ளைகள், மூன்றுமே சிறுமிகளாக பெண்களாக இருக்கிறார்கள், படிக்கக்கூடிய வயதிலே இருக்கிறார்கள். கணவன் இழந்து 5 ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. மிகவும் வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கிற ஒரு குடும்பம், ஏழ்மையிலே இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். ஆனால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் அவர்கள் தவறாமல் ஆலயத்துக்கு செல்வது உண்டு. அப்படி செல்கிற போது ஈஸ்டர் பெருவிழா வருவதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பாக அந்த பாஸ்டர், அந்த போதகர் தன்னுடைய மக்களுக்கு ஒரு காரியத்தை அறிவிக்கிறார். அது என்னது என்றால், ஈஸ்டர் பெருவிழா வருகிறது, கொண்டாட போகிறோம். அன்றைய நாளில் நம்முடைய திருச்சபையில் இருக்கிற நாம் அனைவரும் நம்முடைய திருச்சபையில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நாம் உதவி செய்ய போகிறோம். எனவே அன்றைக்கு எடுக்கப்படுகிற காணிக்கை ஏழைகளுக்கான காணிக்கை. எனவே இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது, நீங்கள் சேமித்து வையுங்கள். ஈஸ்டர் பெருவிழா அன்று அந்த காணிக்கை நீங்கள் செலுத்துங்கள், அது ஏழைகளுக்கு கொடுக்கப்படும் என்று அறிவிக்கிறார். இந்த கைம்பெண் 3 மகள்களோடு வீட்டுக்கு வருகிறார்கள். உட்கார்ந்து யோசிக்கிறார்கள், நாம எப்படி இந்த காணிக்கையை நாம் இந்த ஒரு மாதம் சேகரிக்க முடியும், சேர்த்து வைக்க முடியும் என்று அம்மா 3 மகள்கள் உட்கார்ந்து பேசுகிறார்கள். ஒரு பிளான் செய்கிறார்கள், ஒரு திட்டம் வகுக்கிறார்கள். என்னது?
அவர்கள் பயன்படுத்துகிற உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய காய்கறிகளில் ஒரு சிலவற்றை நாம் தவிர்க்கலாம். வழக்கமாக நம்ம சாப்பிட்ற காய்கறிகளை கொஞ்சம் நாம் தவிர்க்கலாம் என்று அவர்கள் உருளைக்கிழங்கு விரும்பி சாப்பிடுவது உண்டு, அதை நாம் தவிர்க்கலாம் என்று தவிர்க்கிறார்கள். அதன் வழியாக ஒரு மாதம் முழுவதுமாக அவர்கள் அந்த உருளைக்கிழங்கை தவிர்ப்பதன் வழியாக எவ்வளவு சேர்க்க முடியும் என்று கணக்கு போடுகிறார்கள். $20 அவர்கள் சேர்க்க முடியும் என்று வைக்கிறார்கள். வேற எப்படி நாம் சேர்க்க முடியும் என்று திட்டமிடுகிறார்கள். இது நடந்தது 1946ஆம் ஆண்டு. அப்போ அந்த டிவி அதெல்லாம் இல்லை. அந்த சமயத்தில் அவர்கள் ரேடியோ வைத்திருந்தார்கள். அவருடைய வீட்டில் ரேடியோ வைத்திருந்தார்கள். எனவே அவர் சொல்கிறார்கள், இந்த ஒரு மாதம் முழுவதுமாக நாம் ரேடியோவை கேட்க வேண்டாம். ரேடியோ கேட்காம இருக்கனால என்ன லாபம் வரப்போகுது, என்ன சேவிங் பண்ண போறாங்க? அதன் வழியாக வரக்கூடிய எலக்ட்ரிசிட்டி, இந்த மின்சாரம் சேமிப்பு, அதை நம்ம சேமித்து வைக்கலாம். தேவையில்லாமல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய மின் விளக்குகளை எல்லாம் பயன்படுத்தாமல் இருக்கலாம் என்று அந்த மின்சாரத்துக்கு செலவு செய்யக்கூடிய அந்த பணத்தை சேர்ப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். அதுவும் பத்தாது, வேற என்ன செய்யலாம்? இப்போது அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பெண் பிள்ளை, 17 வயது நிரம்பியவள், அவள் சொல்லுகிறாள், என்னுடைய படிப்பு முடிந்து அல்லது படிக்கிற நேரத்தை தவிர்த்து லீஷராக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நான் பல வீடுகளுக்கு சென்று வீட்டு வேலை செய்கிறேன். அப்படி வீட்டு வேலை செய்து அதன் வழியாக வரக்கூடிய பணத்தை நான் சேர்த்து வைக்கிறேன் என்று நிறைய பிளான் பண்ணி அந்த ஒரு மாதம் முழுவதுமாக அவர்கள் சேர்க்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அந்த பணத்தை வைத்து இன்னைக்கு இவ்வளவு சேர்ந்திருக்கிறது, நாம் யாருக்கும் ஒருவருக்கு ஹெல்ப் பண்ண போறோம், நம்முடைய உதவியை வாங்கக்கூடிய அந்த ஏழை குடும்பம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லி அவர்கள் பேசிவிட்டு படுக்கைக்கு செல்வார்களாம். ஆக ஒவ்வொரு மாதமும் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். ஆக ஈஸ்டர் விழாவுக்கு முன்பாக அவர்கள் மொத்தம் எண்ணி பார்க்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்த டாலர் $80. $80 அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். அடுத்த நாள் ஈஸ்டர் பண்டிகை காலையிலே அவர்கள் ஆலயத்துக்கு புறப்படுகிறார்கள். ஈஸ்டர் பண்டிகைக்கு புது துணி இல்லை, புது மிதியடிகள், செப்பல்ஸ் எதுவும் கிடையாது. எவ்விதமான புது விஷயங்கள் அவர்கள் வாங்கவில்லை தங்களுக்காக. அவர்கள் ஆலயத்துக்கு செல்கிற போது மழை கொட்டுகிறது. அவருடைய வீட்டில் குடை கூட இல்லை. நனைந்து கொண்டே ஆலயத்துக்கு செல்கிறார்கள். 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போகிறார்கள். சற்று முழுவதுமாக நனைந்தபடியாகவே ஆலயத்துக்குள் அமர்கிறார்கள்.
மற்றவர்களெல்லாம் இவர்களை விட கொஞ்சம் வசதியானவர்கள் இவர்களை பார்க்கிறார்கள். என்ன நனைஞ்சிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஒரு அம்பரலா கிடையாதா, ஒரு கொடை கிடையாதா, பிடிச்சிட்டு வர முடியாதா அப்படின்னு அவர்களை பார்க்கிறார்கள். இவர்களும் அவர்களை பார்க்கிறார்கள். எல்லோரும் சற்று புதிய துணி, புதிதாக வாங்கியிருக்கக்கூடிய ஆடைகளை எல்லாம் அவர்கள் அணிந்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் பழைய ஆடைதான், அதுவும் நனைந்து இருக்கக்கூடிய ஆடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர்களுடைய மனசுல, அம்மா பிள்ளைகளுடைய மனசுல, நாம் ஏழைகள் இல்லை, நாம் ஏழைகள் கிடையாது. We are going to help. நாம் ஒரு ஏழைக்கு உதவி செய்ய வந்திருக்கிறோம். We are rich, நாம் பணக்காரர்கள் என்ற எண்ணத்தோடு பெருமிதத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆலயத்தினுடைய இரண்டாவது இருக்கையிலே அமர்ந்திருக்கிறார்கள். காணிக்கை செலுத்தக்கூடிய நேரம் வருகிறது. பாஸ்டர், இப்போது உங்களுடைய காணிக்கையை நீங்கள் கொண்டு வரலாம். இது நம்முடைய பங்கில் அல்லது நம்முடைய திருச்சபையில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கை. நீங்கள் சேர்த்து வைத்ததை கொண்டு வாருங்கள். இந்த தாய் தன்னுடைய 3 பிள்ளைகளுக்கும் அந்த $80 பிரித்து கொடுக்கிறாள். வரிசையாக வருகிறார்கள். அதை பாஸ்டரிடம் கொடுத்துவிட்டு இருக்கையிலே அமர்கிறார்கள். வழிபாடு முடிகிறது. அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த சந்தோஷத்தோடு இரட்டிப்பு மகிழ்ச்சி என்னவென்றால், அவருடைய அம்மா வழக்கமாக அந்த உருளைக்கிழங்குகளை சேர்த்து ஏதாவது கொடுப்பார்கள். அன்றைக்கு முட்டைகளை வாங்கியிருக்கிறார்கள். அதை அவிச்சை வைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார்கள். ஈஸ்டர் பண்டிகை ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த காலை பொழுது முடிகிறது. ஒரு மத்திய வேளை வருகிறது. அந்த திருச்சபையினுடைய பாஸ்டர் வீட்டுக்கு வருகிறார். வாகனத்தில் வந்து வீட்டுக்கு வெளியே நிற்கிறார். அந்த கைம்பெண்ணை, அந்த பெண்மணியை அழைக்கிறார். அழைத்து ஒரு கவர் கொடுக்கிறார், ஒரு என்வலப்பு கொடுக்கிறார். கொடுத்து விட்டு அவர் செல்லுகிறார். அந்த பெண்மணி அந்த பிரித்து பார்க்கிறார். அதில் கொஞ்சம் பணம் இருக்கிறது. முகம் வாடுகிறது. அவருடைய முகத்திலே கொஞ்சம் சோகம் ஏற்படுகிறது. வீட்டுக்குள் வருகிறாள். தன்னுடைய பிள்ளைகள் கேட்கிறார்கள், என்ன ரொம்ப சோகமாக இருக்கிறீங்க, பாஸ்டர் வந்தார், என்ன ஆச்சு? அவள் சொன்னாள், அந்த கவரை காண்பித்தாள், அதில் கொஞ்சம் பணம் இருக்கிறது. பிள்ளைகள் வருத்தப்பட்டார்கள், சோகம் அடைகிறார்கள். பாஸ்டர் இவங்க தான் தன்னுடைய பங்கிலே ஏழைகள் என்று அவர் நினைத்திருக்கிறார். எனவே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வந்த காணிக்கையில கொஞ்சம் இவருக்கு கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்தது $87. இவங்க காணிக்கையாக கொடுத்தது $80. அவர் $7 இன்னும் எக்ஸ்ட்ராக போட்டு $87 அவர் கொடுத்திருக்கிறார். அதை பார்த்தபோது அந்த குடும்பமே சோகத்தில் மூழ்கிறது. We are not poor, we are rich. அப்படி அவங்க நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம ஏழைகளாக பார்த்திருக்கிறார்களே என்று நினைத்து கவலைப்பட்டார்கள்.
ஒருவர் ஒருவர் பேசலை. அன்னைக்கு ஈஸ்டர் அவருக்கு சோகமாக முடிந்தது. நாம் அடுத்தவருக்கு உதவி செய்திருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி கொஞ்ச நேரம் இருந்தது. ஆனால் உடனடியாக நாம் கொடுத்த அந்த காணிக்கை விட யாரும் ஒரு நமக்கு அதிகமாக கொடுத்து நம்ம ஏழைகளாக ஆக்கிவிட்டார்கள் என்று சொல்லி வருத்தப்பட்டார்கள். அந்த பணத்தை அப்படி அந்த அம்மா வச்சுட்டாங்க, பயன்படுத்தலை. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. பிள்ளைகளுக்கு கோவிலுக்கு செல்ல விருப்பம் இல்லை. ஏனென்றால் மற்ற எல்லோருமே எங்களை ஏழைகளாக பார்ப்பார்கள், எங்களை ஏழைகளாக பார்ப்பாங்க என்று சொல்லி பிள்ளைகள் கோயிலுக்கு போக விருப்பம் இல்லை. அம்மா சொல்கிறாள், இல்லை இல்லை, நாம் ஆலயத்துக்கு செல்வோம். ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு செல்கிறார்கள். அங்கே பாஸ்டர் ஒரு அறிவிப்பு செய்கிறார், போதகர் ஒரு அறிவிப்பு செய்கிறார். இன்றைக்கு ஆப்பிரிக்கா தேசத்திலிருந்து ஒரு மிஷினரி, வேத போதக மறைப்பணியாளர், ஆப்பிரிக்கா தேசத்தில் பணி செய்யக்கூடியவர் ஒருவர் இங்கே வந்திருக்கிறார். அவர் நம்முடைய உதவியை கேட்க வந்திருக்கிறார். அவர் இப்போது பேசுவார் என்று சொல்லி அந்த ஆப்பிரிக்கன் மிஷினரி அறிமுகப்படுத்துகிறார். அவர் சொல்லுகிறார், நான் ஒரு ஆப்பிரிக்கா தேசத்துல ஒரு குறுகிய ஒரு சின்ன ஒரு இடத்துல இருக்கிறேன். எங்களுக்கு ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலை நாங்கள் கட்டிட்டு இருக்கோம். அந்த கோயிலை நாங்கள் பூச முடியல. அப்படியே இருந்தாலும் கூட மேலே கூட அந்த ஷீட் போட முடியல. எங்களுக்கு ஒரு $100 வேண்டும், யாராவது உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் என்று சொல்லி அவர் அன்றைக்கு அறிவிக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய உதவி தேடி வந்திருக்கிறேன். ஒரு $100 கொடுத்தால் என்னுடைய கோயிலுக்கு நான் அந்த கூரையை போட்டு விடுவேன், அந்த ஷீட்டை நான் போட்டுடுவேன். உங்களை போல மக்கள் அங்கே வந்து அந்த கடவுளை வழிபடுவாங்க, ஹெல்ப் பண்ணுங்க என்று அந்த ஆப்பிரிக்கா தேசத்தில் வந்த போதகர் அந்த மக்களுடைய உதவியை கேட்கிறார்கள். இப்போது அந்த கைம்பெண் மூன்று மகள் தன்னுடைய தாயை பார்க்குறாங்க. முகத்தில் ஒரு சந்தோஷம். ஏனென்றால் $80 கொடுத்தோம், இப்போ நமக்கு $87 வந்திருக்கிறது. அம்மா மீண்டும் தன்னுடைய மகளுக்கு அந்த $87 பிரித்து கொடுக்கிறாள். அவர்கள் சென்று காணிக்கையாக போடுகிறார்கள். போட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு வந்து உட்காருகிறார்கள். We are not poor, we are rich. நாங்கள் ஏழைகள் அல்ல, நாங்கள் பணக்காரர்கள். அடுத்தவருக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். We are rich என்று சொல்லி மகிழ்ச்சியோடு வருகிறார்கள். இந்த வழிபாடெல்லாம் முடிகிறது. வந்த காணிக்கை எண்ணுகிறார்கள். அது காணிக்கை எண்ணிவிட்டு அந்த போதகர் சொல்லுகிறார், மறைப்பட பணியாளர் ஆப்பிரிக்கா தேசத்தில் வந்து சொல்லுகிறார், நீங்கள் கொடுத்த காணிக்கை எனக்கு தேவையானதை விட அதிகமாக இருக்கிறது. எனக்கு தேவையானது $100 தான், ஆனால் நீங்கள் கொடுத்த காணிக்கை இங்கே $100 விட அதிகமாக இருக்கிறது.
இவங்களே எவ்வளோ போட்டாங்க? ஒரு ஃபேமிலி $87 போட்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் கொஞ்சம் போட்டு இருக்கிறார்கள். $100 விட அதிகமாக இருக்கிறது சொல்லிவிட்டு, இங்கே சில பேர் பணக்காரர்களாக இருக்கிறார்கள் போலும் என்று சொல்கிறார். இங்கே சில பேர் ரொம்ப சின்ன திருச்சபை, குக்கிராமம், ஆனாலும் கூட இந்த இடத்திலிருந்து $100 மேல் போட்டிருக்கிறார்கள் என்றால் இங்கே யாரோ சில பேர் பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். இந்த மூன்று பிள்ளைகளுக்கு மிக சந்தோஷம். We are rich. இதுதான் ஈஸ்டர் மெசேஜாக அங்கே கொடுத்திருந்தாங்க. இதை படிக்கிற போது எனக்கு புரியலை, இதற்கும் ஈஸ்டர் மெசேஜுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது, இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவுக்கும் இந்த காணிக்கை கொடுத்ததுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இப்போ ஈஸ்டர் பெருவிழா அப்படின்னா நிறைய காணிக்கை கொடுக்கணுமா, என்ன சொல்ல வராங்க? பிரியமானவர்கள், அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு கீழே எதுவுமே போடலை. அப்படியாக அந்த நிகழ்வை முடித்து விட்டார்கள். நான் அந்த நிகழ்வை யோசித்தேன். இந்த செய்தியை தான் ஈஸ்டர் செய்தியாக உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். பிரியமானவர்களே, we are not poor. நாம் ஏழைகள் அல்ல, நாம் மிகப்பெரிய பணக்காரர்கள். உலகத்தின் பார்வையிலே பணத்தை வைத்து எடை போடுகிறது, உங்கள் செல்வத்தை வைத்து எடை போடுகிறது. உங்க வங்கியிலே காசு எவ்வளவு இருக்கு அதை பார்த்து நீங்கள் பணக்காரர்களா ஏழைகளா? உங்கள் வீடு எப்படி இருக்கிறது அதை பார்த்து நீங்கள் பணக்காரர்களா ஏழைகளா? அல்லது நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய நகை நட்டுக்கள் இதை பார்த்து நீங்கள் பணக்காரர்களா ஏழைகளா? அல்லது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் இதை பார்த்து நீங்கள் பணக்காரர்களா ஏழைகளா? இந்த உலகத்தில் பயன்படுத்தப்படுகிற பொருட்களை பார்த்து பணக்காரர்கள் ஏழைகள் என்று இந்த உலகம் பார்க்கிறது. ஆனால் நாம் கடவுளுடைய உயிர்ப்பின் மக்கள், கடவுளுடைய உயிர்ப்பின் மக்களாக நாம் இருக்கிறோம். நாம் செத்து போன கடவுளுடைய மக்கள் அல்ல, இறந்து போன கடவுளுடைய மக்கள் அல்ல, கல்லறையிலே மடிந்து போன கடவுளுடைய மக்கள் அல்ல. நம்முடைய கடவுள் வெற்றியின் கடவுள், நம்முடைய கடவுள் உயிர்ப்பின் கடவுள். இயேசுடைய உயிர்ப்பின் வழியாக நாம் செல்வந்தர்களாக மாறி இருக்கிறோம். என்ன செல்வம் கிடைச்சது? இயேசுடைய உயிர்ப்பின் வழியாக நாம் பெற்ற செல்வம் என்னது? கரெக்டா சொன்னா உங்களுக்கு ஒரு டாலர், அந்த டாலர் இல்ல, பக்தி பொருட்கள் கடையில் இருக்க அந்த டாலர். நாம் இயேசுடைய உயிர்ப்பின் வழியாக பெற்ற செல்வம் என்னது? விண்ணக வாழ்வு. விண்ணக வாழ்வு. நமக்கு உயிர்ப்பு உண்டு, நாம் ஒரு நாள் விண்ணக வாழ்வை பெறுவோம். யாரு பணக்காரர்கள்? நாம் தான் பணக்காரர்கள். இயேசுவின் உயிர்ப்பின் வழியாக விண்ணகத்தை பெற்றுக்கொண்டோம். இயேசுடைய உயிர்ப்பின் வழியாக நாம் உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொண்டோம். நாம் கல்லறையின் மக்கள் அல்ல, நாம் சாவின் மக்கள் அல்ல, நாம் இறப்பின் மக்கள் அல்ல. இயேசுவை போல ஒரு நாள் உயிர்ப்போம். அந்த விண்ணக வாழ்வு என்கிற செல்வத்தை பெற்றுக்கொள்வோம். We are not poor, we are rich.